தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கடலூர் மாநகராட்சி, மின்வாரியம், குடிமைப் பொருள் வழங்கல் துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகிய அலுவலகங்களில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடலூர் மஞ்சக்குப்பம் தபால் நிலையம் எதிரில் நடைபெற்றது. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். செயலாளர் பாலசுந்தரம் வரவேற்புரையாற்றினார். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர் அருணாச்சலம், வரம் ராம ராதாகிருஷ்ணன், சட்ட ஆலோசகர் தமிழரசன், AS Chandrasekaran, Karunakaran, Thiru Venkataraman, நம் கார்மேகவண்ணன், தங்கதுரை, கருணாகரன் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர் முகுந்தன், செய்தி தொடர்பாளர் டாக்டர் தி ராஜமச்சேந்திர சோழன், வரம் பிரபுகுமார், ராஜதுரை, லோகு, பச்சையப்பன், செல்வம், புருஷோத்தமன், அருள்ஜோதி, கண்ணன், பாலமுருகன், தேவராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு வாணிவரதன், ஜெயக்குமார், சாரல் சங்கர், ரவிச்சந்திரன், குமார், மாணிக்கவாசகம், அருள், குணசேகரன், லக்ஷ்மி நாராயணன், பக்தவச்சலம், முத்துக்குமாரசாமி, சவுந்தரராஜன், மிலிட்ரி பாபு, ராஜி, சரவணன், மணி, செல்வராஜ், முகமது இலியாஸ், ராஜா தேசிங்கு, குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வழக்கறிஞர்கள் இவர்களை உள்ளடக்கியதுதான் இந்த சங்கம். இந்த சங்கம் கடந்த 4 ஆண்டு.